Tamil Panchangam June ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வைகாசி இருபத்தாறு திங்கட்கிழமை. நட்சத்திரம் மாலை மூன்று மணி முப்பத்தொரு நிமிடம் வரை விசாகம், பின்னர் அனுஷம். திதி காலை ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தேழு நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி இருபத்தொரு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை. யமகண்டம் பகல் பத்து மணி முப்பத்திரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை. குளிகை பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ரேவதி, அசுவினி. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள் வைகாசி விசாகம். நன்றி, வணக்கம்.